அர்ஜென்ட் சேலுன்றதுனால இந்த லேண்டோடைய ஓனர் ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் வந்தா போதும் கொடுத்துடலான்னு சொல்லிட்டாருங்க. மொத்தமா முப்பத்தி ரெண்டு சென்ட் இருக்குங்க. ஒரு சூப்பரான லொகேஷன்ல வந்திருக்கு. இப்போதைக்கு இந்த லேண்டை வாங்கி வச்சீங்கன்னா ஃபியூச்சர்ல நல்ல ரேட்டு வச்சு வித்துடலாம். ஏன்னா ரொம்பவே கம்மியான பிரைஸ். சென்னை டு பெங்களூர் நேஷனல் ஹைவேல இருந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ்ல தாங்க இந்த லேண்ட் இருக்கு. எக்ஸாக்டா திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளியிலிருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஆத்தூர் குப்பம்ன்ற ஒரு வில்லேஜ்ல தாங்க இருக்கு. ஹைவேல இருந்து இந்த வில்லேஜ் ரோடு கட் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டா டூ ஹண்ட்ரட் மீட்டர் டிராவல் பண்ணி உள்ள போனாங்கனாவே இந்த லேண்ட் வந்துருதுங்க. தார் ரோட் ஃபேசிங்லேயே இருக்குங்க. தார் ரோட் ஃப்ரண்டேஜ் மட்டும் நூத்தி இருபது அடிக்கு மேல வந்துருதுங்க. நம்ம லேண்ட்ல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல சிப்காட் வரப்போகுதுங்க. திருப்பத்தூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில இருந்து நம்ம லேண்டுக்கு ரெண்டே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க. நம்ம லேண்டுக்கு பக்கத்திலே ஆறு ஒன்று போகுதுங்க. அதனால நீங்க இந்த லேண்டை வாங்கி போர் போட்டீங்கன்னா நல்ல தண்ணி வருங்க. ஒரு சூப்பரான லொகேஷன்ல இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தமா முப்பத்தி ரெண்டு சென்ட், ஒரு சென்ட்டோடைய விலை ரெண்டு லட்ச ரூபாய் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ல கொடுக்குற இந்த நம்பருக்கு டைரக்டா கால் பண்ணிட்டு நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. நாங்க எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுக்குறோம். நீங்க லீகல் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த லேண்டை வந்து வாங்கிக்கலாங்க.